அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மேலுக்கு போடக்கூடிய களிம்பு பவுத்திரம் மூலம். சில பேருக்கு ஆசன வயெல்லாம் புண்ணாயிடும். பௌத்திரத்தினால அங்கே கொப்பளம் மாதிரி வந்து சீழ் வடிஞ்சினே இருக்கும். அதுக்கு மேல் பூச்சி மருந்து. ரசம் பத்து கிராம், கெந்தகம் முப்பது கிராம், பால் சுத்தம் நாற்பது கிராம், குங்குளியம் இருபது கிராம், காசிக்கட்டி நாற்பது கிராம், சுண்ணாம்பு நூற்றி அறுபது கிராம். இவைகளை ஒன்றா கலந்து நல்லா அரைச்சி ஒரு கிராம் மருந்துக்கு பத்து கிராம் வெண்ணெய் கலந்து பூசணும். ஒரு கிராமில் மருந்து எடுத்திங்கன்னா பத்து கிராமில் வெண்ணெய் கலந்து மேலுக்கு பூசணும். போட்டிங்கன்னா இந்த பவுத்திரம் புண்ணு வந்து பூரணமாக ஆறிடும், சுத்தமாக சரியாயிடும். இது மேல் பூச்சி மருந்து, உள்ளுக்கு பயன்படுத்தக்கூடாது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.